வணக்கம் உணவை மருந்தாக்க விரும்புபவர்களே! முதலில் உங்கள் ஆரோக்கிய பொறுப்பை எடுத்துக்கொண்டதற்காக நன்றி. இரண்டாவது, இலவச உணவே மருந்து இணையக் கருத்தரங்கிற்காக பதிவு செய்ததற்காக நன்றி. மூன்றாவது, உணவே மருந்து குடும்பத்தில் இணைந்ததற்காக நன்றி. நீரிழிவு, அதிக இரத்த அழுத்தம், அதிக கொலஸ்ட்ரால் இவை உண்மையில் என்ன? இவை இப்போது இளம் வயதில் ஏன் அதிக வேகமாக வருகிறது? இந்த கேள்விகளுக்கு தெளிவான பதில்கள் தேடுகிறீர்களா? குழப்பம் வேண்டாம். நாளை உங்கள் பதில்கள் கிடைக்கும் நாள் அக்டோபர் 19, 2025, பிற்பகல் 7 மணி, பிற்பகல் 9 மணி. நேரடி இணையவழி நிகழ்வுக்கு நாளை உணவே மருந்து குழுவில் உங்களுக்கு Zoom லிங்க் அனுப்பப்படும். தயவுசெய்து உங்கள் நாளையும் நேரத்தையும் முதலிலே ஒதுக்கி வையுங்கள். இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஒரு முக்கியமான திருப்புமுனை ஆக அமையும்.